கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? எந்த ஒரு காரியத்திலையும் உண்மை இருக்கணும். எந்த ஒரு உறவுலையும் உண்மை இருக்கணும். உண்மை இல்லைன்னா அந்த காரியம் பிரச்சனையில தான் முடியும், சண்டையில தான் முடியும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபேசியர் நாலு இருபத்தஞ்சு. அது மட்டுமன்றி நாம் ஒரே சரீரத்தின் உறுப்பினர்களாய் இருக்கிறபடியால் பொய்யை விட்டுவிட்டு ஒவ்வொருவனும் அயலானோடே மெய்யை பேச கடவன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மற்றவங்க கிட்ட உண்மையை மட்டும் பேசணுமா? நம்ம உண்மையை பேசும்போதே நம்மளுடைய உறவுல உண்மை இருக்கும். ஒரு பெரிய மலையில ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு இருந்தாரு தன்னுடைய மனைவியோட. அவங்களுக்கு அதிக வருமானம் இல்லாததுனால ஒரு நாள் அந்த விவசாயி அவன் மனைவி கிட்ட சொன்னாரு, நான் கீழே போய் அதிகம் சம்பாதிச்சு கொண்டு வரேன், அது வரைக்கும் நீ எனக்கு உண்மையா இருக்கணும், வேற யாரையும் திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு. அந்த மனைவியும் கணவனும் சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணிட்ட பிறகு அந்த கணவன் அங்கிருந்து போனாரு கிளம்பி. இருபது வருஷம் கழிச்சு அந்த விவசாயி அவங்க மனைவியை பார்க்கறதுக்காக வந்தார். அவங்க வீடு இருந்த இடத்துக்கு போய் அவர் ஜன்னல் வழியாக தன்னுடைய மனைவியை எட்டி பார்த்தாரு. அங்கே தன்னுடைய மனைவி இன்னொரு மனிதனை கட்டி அணைச்சி வழி அனுப்புறத பார்த்தாரு. இவருக்கு ரொம்ப வசனமாயிருச்சு. இருபது வருஷம் நம்ம வாக்கு கொடுத்ததுனால நம்மளுடைய மனைவிக்கு உண்மையாக இருந்து திரும்பி வந்திருக்கோம், ஆனால் என்னுடைய மனைவியோ எனக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு அவர் ஒரு இடத்துல போய் தங்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தாரு. ஊதியம் எதுவும் கொடுக்காம ஒரு புத்தகத்தை மட்டும் என்னுடைய எஜமான் கொடுத்து விட்டுட்டாரு. இப்போ என்னுடைய மனைவியும் எனக்கு துரோகம் பண்ணிட்டா, நான் என்ன பண்ணட்டும்? கொஞ்ச நேரம் கழிச்சு சரி பரவாயில்ல, நம்ம ஏற்கனவே வேலை செஞ்ச இடத்துக்கே போயிடலான்னு யோசிச்சுட்டு இருந்தார். அடுத்த நாள் காலையில் தன்னுடைய மனைவி கிட்ட போய் தன் உண்மையை சொல்லிட்டு போகணுன்றதுக்காக வீட்டுக்கு போனார். அங்கே போய் கதவை தட்டினோடனே அந்த கதவை தன்னுடைய மனைவி திறந்து அவரை பார்த்தோடனே கண்ணீரோட அவரை கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. அப்போ அவர் அவங்கள தள்ளி விட்டுட்டு சொன்னார், நீ தான் எனக்கு உண்மையா இல்லையே, அப்புறம் எதுக்கு அழுற, எதுக்கு என்னை கட்டி பிடிக்கிறேன்னு. அந்த மனைவிக்கு ஒன்றும் புரியல, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டா. அப்போ அவர் சொன்னார், நீ நேற்று ஒருத்தனை கட்டி அணைச்சி அவனை வழி அனுப்பி வச்சல அப்படின்னு. அந்த மனைவிக்கு சிரிப்பு வந்துருச்சு. நீங்கள் போன பிறகுதான் நான் கர்ப்பமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. உங்ககிட்ட செய்தி சொல்லி அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னே எங்களுக்கு தெரியாது. இவ்வளோ வருஷம் உங்களுக்காக தான் நாங்கள் காத்திருந்தோம்.
அந்த கணவனுக்கு கண்ணீர் வந்தது. அப்படியே தன்னுடைய மனைவியை கட்டி அணைச்சிக்கிட்டான். வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து அந்த எஜமான் கொடுத்த புத்தகத்தை திறந்து பார்த்தாரு படிக்கலான்னு. உள்ளே பார்த்தா பக்கங்களில் பண நோட்டு அதிகமாக இருந்தது. சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்க்கையை அதுக்கப்புறம் நடத்துனாங்க கணவனும் மனைவியும். After that the husband and wife lived happily. நம்ம உண்மையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.